Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்லேயே சிம்பிளாக ஹெல்த்தியாக ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சீக்கிரமாக செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa கிச்சனை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்குறேங்க. அரை மூடி தேங்காவை திருவி வச்சு இதில் ஒரு கப் வர மாதிரி அளந்து வச்சுருக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் தேங்காய் எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் ஊற்றுனதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தேங்காய் பால் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த சக்கையெல்லாம் தனியாக நல்லா புழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா நம்ம அளந்து ஊற்றினோம்ல தண்ணி, அந்த தண்ணி எல்லாமே கெட்டியான தேங்காய் பாலாக கிடச்சிரும். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு 2 கப் அளவு கெட்டியான தேங்காய் பால் கிடச்சிருக்குல்ல, இதை எடுத்து வச்சிடலாம். அதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 5-6 முந்திரி, ஒரு 10 திராட்சை சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா உப்பி வர மாதிரி திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வர மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. ஓரளவு இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை வேறு தட்டத்தில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதும். கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா இதை வேறு தட்டத்துக்கு மாற்றிடலாம். மாற்றுனதுக்கப்புறமா திருப்பியும் அதே பேன் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டு நான் எந்த கப்பில் தேங்காய் எடுத்தனோ அதே கப்பில் 1 கப் அளவு நாட்டு சக்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம், கருப்பட்டி எது வேணால் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வடிகட்டி வச்சோம்ல தேங்காய் பால், அதை இதில் முழுமையாக சேர்த்துக்கலாம். 2 கப் அளவு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை முழுசாக இதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கலங்கி வர மாதிரி கிளறி விடுங்க. தேங்காய் பால் கொதிக்க விட வேண்டாங்க, சும்மா சர்க்கரை கரைஞ்சால் போதும். ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடாகி சர்க்கரை மட்டும் கரைஞ்சால் போதும், கொதிக்க விட வேண்டாம். அதுக்கப்புறமா இதை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம்.
திருப்பியும் இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துகிட்டு இதில் நான் கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். நம்ம எந்த கப்பில் தேங்காய் அளந்தோமோ அதே கப்பில் கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். பச்சரிசி மாவு 3/4 கப் அளவு எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு குறைவான தூளுப்பு சேர்த்துட்டு சமையல் சோடா 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாக சேர்த்துருக்குறேன். நம்ம மாவுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த சோடா உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா கிளறி விடுங்க, மிக்ஸ் ஆகிற மாதிரி. கிளறி விட்டதுக்கு பிறகு இப்போ நம்ம தேங்காய் பால் சர்க்கரை எல்லாம் கரைச்சி ஆற வச்சுருந்தோம்ல, அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் முழுமையாக சேர்த்துடக்கூடாதுங்க, கட்டிப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி விஸ்க் வச்சு கிளறினீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி சேராமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பால் முழுமையாக இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி பொறுமையாக கிளறுங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி இருக்கணுங்க மாவு. மாவோட பதம் வந்து நம்ம தோசையெல்லாம் ஊற்றுவோம்ல அந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி நீங்கள் தோசை மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு பிறகு நம்ம கலக்கி வச்ச மாவை இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் நான் டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் டம்ளர் இல்லைன்னா வேறு ஒரு கப் ஒரே ஷேஃபில் இருக்கிற மாதிரி கப் இருந்துச்சுன்னா கூட அதையும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கலக்கி வச்ச மாவை ஒரு ஒரு டம்ளராக ஃபில் பண்ணிக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஆயில் எதுவும் அப்ளை பண்ணலைங்க. உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சமாக ஆயிலோ அல்லது நெய்யோ ஏதோ ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை ஃபில் பண்ணலாம். எல்லா டம்ளர்லேயும் இந்த மாவு ஃபில் பண்ணதுக்கப்புறமா நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவு தண்ணி விட்டு நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேங்க. கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா தான் இந்த மாவு சேர்த்துருக்குறேன். நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான நட்ஸ் வேறு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது கிட்டத்தட்ட 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வேகணுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கலாம்.
15லேருந்து 20 நிமிஷம் வெந்தால் தான் இது ஓரளவுக்கு நல்லா வெந்து வரும். 20 நிமிஷம் கழித்து நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மேலே நல்லா உப்பி வந்திருக்கும். இதை நீங்கள் கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்ததுனா தான் வெந்ததாக அர்த்தம். நீங்கள் மாவு டம்ளரில் ஊற்றும் பொழுதே ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் ஊற்றுனீங்கன்னா தாங்க கரெக்டாக இருக்கும். மேலே உப்பி வர அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறணுங்க. ஆறுனா தான் நம்மளுக்கு அந்த ஸ்வீட் உடையாமல் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம டம்ளர்லேருந்து எடுக்கும்போதே அது கண்டிப்பாக உடஞ்சிரும். நீங்கள் ஆற வரைக்கும் வெயிட் பண்ணி எடுங்க. 10 நிமிஷம் தாராளமாக ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் கத்தி வச்சு ஓரங்களில் இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னாவே அப்படியே கிடச்சிரும். நீங்கள் ரவுண்ட் ஷேப் கப்பு இருந்துச்சுன்னா கூட எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. டம்ளரை விட இந்த மாதிரி கப்பு இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு அப்படியே உடையாமையே கிடைக்கும். அவ்வளோதாங்க, நம்ம ஸ்வீட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கடைகளில் கேக் வாங்குறதுக்கு பதிலாக வீட்டிலையே சிம்பிளாக சூப்பராக ஹெல்த்தியாக குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அதுக்கு பிறகு மிச்ச மாவு கொஞ்சம் இருந்துச்சு இல்லைங்க, அதை நான் ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி கப்பில் ஊற்றிருந்தேன். இது எடுக்கிறதுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த கப்லேயோ டம்ளர்லேயோ நான் ஆயில் கொஞ்சம் கூட அப்ளை பண்ணலைங்க. ஆனால் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாவு ஊற்றும் போது கொஞ்சமாக அந்த கப்லேயோ டம்ளர்லேயோ எதில் செய்கிறீங்களோ அதில் கொஞ்சம் நெய் கூட அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வேக வைக்கலாம்.
இந்த கப்பில் செஞ்சது கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு.
இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் Nandhu papa kitchen மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.